அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வந்து செந்தில்குமார். நான் வந்து சேத்துப்பட்டு செஞ்சி சாலையில் வந்து ஸ்ரீ ஜுவல்லரி என்ற நகை கடையை வந்து நடத்திட்டு வரேன் 20 ஆண்டுகளாக. என்னோடய சொந்த ஊர் பார்த்திங்கன்னா நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் சேத்துப்பட்டுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி பருதிபுரம்ன்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்துலேருந்து தான் நான் முதல்ல வந்து இங்கே ஒரு நிறுவனத்தில் வந்து சில ஆண்டுகள் பணிபுரிந்து இந்த நகை தொழில் வந்து நம்ம மக்களுக்காக ஒரு சேவை பண்ணணும் அப்படின்றதாக இந்த தொழிலை தேர்ந்தெடுத்து இந்த நகைகளை வந்து நகை கடை வச்சு நகை கடை நடத்திட்டு வரேன். சிறப்பாக இருக்குது, சிறப்பாக போயிட்டுருக்குது. என்னோடய எஜுகேஷன் பார்த்திங்கன்னா நான் நார்மலாக வந்து கடைகளை வந்து முதல்ல +2 முடிச்சுட்டு மேலே வந்து பிகாம் டிகிரி படிச்சுட்டு இருக்கேன். பிகாம் முடிச்சுட்டு அப்புறம் எம்காமில் வந்து டிஸ்கண்டினியூ தான் பண்ணியிருக்கேன். 2 ஆண்டில் வந்து ஒரு ஆண்டு மட்டும் தான் படிச்சிருக்கேன். அதில் அரசாங்க வேலை வந்து எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை. இன்றைக்கி எல்லாருமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அரசாங்க வேலையை நம்பி தான் வந்து படித்தோமா படித்த டிகிரி முடிச்சோன்னே ஏதோ ஒரு அரசாங்க வேலைக்கு போகணுன்னு தான் நினைக்கிறாங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ணோன்னா ஒரு மாற்றி யோசிக்கணும். ஏன்னா அரசாங்கத்துக்கிட்ட போய் நம்ம வேலை செய்யணும்னா நம்ம அந்த எல்லாருக்குமே அவங்களால இந்த சூழ்நிலையில் வந்து அவங்க வேலை கொடுக்குறது இல்லை. அப்போ நம்ம இன்றைக்கி இந்த சூழ்நிலை உலகத்தில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து வாழணும் வளரணும்னா நம்ம தனியாக நம்மளோட தனித்திறன் பேராற்றலை வந்து வெளியே கொண்டு வரணும். அப்படின்னும்போது நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். பிஸ்னஸ் மூலியம் நம்ம வந்து எய்ம் பண்ணி ரன் பண்ணணுன்ற ஒரு ஐடியா அப்போ இருந்தது. அதனால தான் வந்து நம்ம என்ன பண்ணோம், தொடர்ச்சியாக அந்த அரசாங்க வேலையை நம்பி போகாமல் நம்ம ஒரு 4 பேருக்கு வேலைக்கு கொடுக்கணுன்ற அண்ணன் வந்து எனக்கு ஒரு நாள் பரிச்சயமானது. அதிலிருந்து தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த நகை தொழிலை வந்து நம்ம செய்யலாம் அப்படின்ற மாதிரி இது நம்ம முன்னெடுத்து இந்த நிறுவனத்தை நடத்தி வரோம்.